தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மாவட்ட கழக செயலாளர் எம்எல்ஏ சுந்தர் வழிகாட்டுதலின்படி மருத்துவ முகாமை எம்எல்ஏ சிவிஎம்பி எழிலரசன் துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட தாமல் கிராமத்தில் திமுக கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட தலைமை செயற்குழு உறுப்பினர் எம் எஸ் சுகுமார் அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடைபெற்ற மருத்துவ முகாமை எம்எல்ஏ சிவிஎம்பி எழிலரசன் துவக்கி வைத்தார். மருத்துவ முகாமில் இலவச கண் பரிசோதனை மற்றும் கண்புரை அறுவை சிகிச்சை முகாமானது நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு தலைமை செயற்குழு உறுப்பினர் எம் எஸ் சுகுமார் தலைமை தாங்கினார். நிகழ்வுக்கான முன்னிலை பொறுப்பை அவைத்தலைவர் மாரிமுத்து, துணை செயலாளர் இளஞ்செழியன், ரமேஷ், மகாலட்சுமி, ராஜசேகர், பொருளாளர் வேலுச்சாமி, மாவட்ட பிரதிநிதி சசிகுமார், ரவி, கருணாகரன், தமிழ் ஒன்றிய குழு உறுப்பினர் மோகனா இளஞ்செழியன், வளர்மதி மனோகரன், தமிழ் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் செல்வம் பாலு, அறிவழகன், பாலகிருஷ்ணன், தேவேந்திரன், சுரேஷ், பூவரசன், புருஷோத்தமன், நிதிஷ்குமார், மணிமாறன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சி வி எம் பி எழிலரசன் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து கண்ணாடியும் விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களும் வழங்கினார். இந்நிகழ்வில் சி கே வி தமிழ்ச்செல்வன், மாவட்ட பொருளாளர் ஆறுமுகம், காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நித்யா சுகுமார் வெங்கட்ராமன், மாமன்ற உறுப்பினர் இலக்கியாசு குமார் சுப்பராயன், மண்டல குழு தலைவர் சந்துரு மலர்கொடி குமார், பகுதி செயலாளர் தசரதன் திலகர் வெங்கடேசன், துணை செயலாளர் ஜெகநாதன், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் சுகுமார், ஏரிவாக்கம் ரமேஷ், ஆடலரசு, தாமல் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம், மகபூஷணம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து கொண்டனர். இந்நிகழ்வில் பொதுமக்களும் திமுக நிர்வாகிகளும் ஏராளமாக கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் கா. சுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை.